ஆதமுடைய மக்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பர், ரத்தம் சிந்துவர் என்று நீங்கள் கொண்டிருக்கின்ற கருத்தில் உண்மையாளர்களாயின் இவற்றின் பெயர்களை எனக்கு தெரிவியுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு வானவர்கள், நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை, நீயே நன்கறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவாய் என்றனர். இந்த வசனம் அல்லாஹ்வின் தூய்மையை வெளிப்படுத்தும் நோக்கில் வானவர்கள் கூறியது ஆகும். அதாவது அல்லாஹ்வின் ஞானத்திற்கு உட்பட்ட எதையும் அவன் நாடினால் அன்றி வேறு யாரும் அறியவே இயலாது. மேலும் தாங்கள் எந்த ஒன்றை அறிந்தாலும் அது அவன் கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் இல்லை என்று கூறி இறைவனின் பரிசுத்தத்தை உணர்த்தும் வகையில் வானவர்கள் இவ்வாறு கூறினார்கள். அதனால்தான் நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது, நிச்சயமாக நீயே நன்கறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவாய் என்று அவர்கள் கூறினர். அதாவது நீயே எல்லா பொருட்களையும் அறிந்தவன், படைப்புகள் விஷய